ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. முதல்ல எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாட்களாக என்னால் வீடியோ எதுவும் போட முடியல. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது செய்ய முடியாமலே போயிடுச்சு. இனிமேல் தொடர்ந்து வீடியோக்கள் அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் அப்லோட் பண்ண முடியாமல் இருந்ததுக்கான மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சரி திரும்ப வீடியோவை தொடங்கும்போது ஒரு நல்ல நாளில் ஆரம்பிக்கலாமே அப்படின்னு தான் இன்றைக்கி ஆரம்பிக்கிறேன். நேற்றைய தினம் ஆடி பெருக்குக்கு வீடியோ போடணும் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணி கடைசியில் போட முடியல. அதனால் இன்றைய தினம் அமாவாசை தினத்தில், அதுவும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஆடி அமாவாசை தினத்தில் நான் திரும்பவும் தொடங்குறேன். உங்களோட மேலான அன்பையும் ஆதரவையும் எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. இன்றைய தினம் ஆடி அமாவாசை ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த நாள். பித்ருக்களோட ஆசீர்வாதத்தை பெறுறதுக்கும் கடவுளோட அனுகிரகத்தை பெறுறதுக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தோன்னா அது அமாவாசை தினம்தான். அதுலேயும் வருடத்தில் ஒவ்வொரு அமாவாசை தினமுமே நம்ம வந்து முன்னோர்களுக்கு வழிபாடு செஞ்சாலுமே மூன்று முக்கியமான அமாவாசை தினங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த அமாவாசை தினமும். அதே மாதிரி இன்ற ஆடி அமாவாசை தினத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்ன செய்யறதுனால நமக்கு முன்னோர்களோட பரிபூரணமான ஆசி கிடைக்கும், என்ன காரியங்கள் வந்து செய்யக்கூடாத காரியங்களை நம்ம தெரியாமல் செய்யறதுனால கூட நமக்கு நம்ம வழிபடுறதுக்கு உண்டான பலன்கள் கிடைக்காம போய் அதே சமயம் முன்னோர்களோட பழிப்பாவத்துக்கோ சாபத்துக்கோ ஆளாக நேரிடலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான பதிவை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து என்ன தான் இறை வழிபாடு செஞ்சாலும் நம்மளோட சில பேருக்கு வந்து ஜாதகத்தில் எந்த ஒரு பாதகமுமே இருக்காது. ஆனாலும் வாழ்க்கையில் முன்னேற்ற தடைகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கலாம். தொழில் முன்னேற்றமாக இருக்கலாம், இல்லை குடும்ப விருத்தியாக இருக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுலையாக இருக்கலாம், இல்லை காரிய தடைகளையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒரு தடை ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அதே சமயம் நம்ம இறை வழிபாடு முழுமையாக செஞ்சிட்ருப்போம், ஜாதகத்துலேயும் எந்த ஒரு கெடுதல் பலன்களும் இருந்திருக்காது. அப்படி இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு முக்கியமாக முன்னோர்களோட சாபமோ இல்லை முன்னோர்களோட குறைகளோ இருக்கும். முன்னோர்களோட முன்னோர்களை நினைத்து நம்ம அமாவாசை தினங்கள்லையும் சரி தர்ப்பணம் கொடுக்காமலோ இல்லை முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யாமலோ இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களோட அந்த சாபமோ அவங்க மனத்தில் வந்து திருப்தி அடையாமல் இருக்கிறதோ வந்து நம்மளோட காரியங்களில் தடைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த வகையில் என்னென்னலாம் செய்யறது மூலயமா நம்ம முன்னோர்களோட மனதை குளிர்வித்து முழுவதுமான முன்னோர்களோட பரிபூரணமான ஆசையை பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது எல்லா அமாவாசை தினங்கள்லையும் சரி, அதுலேயும் குறிப்பாக இந்த ஆடி அமாவாசை தினத்துலேயும் சரி, நம்ம வாசலில் எப்போதுமே கோலம் போடக்கூடாது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்லா நாட்கள்லையுமே வந்து நம்ம வாசலில் வெறும் நீரால் தண்ணீர் தெளிக்கிறத விட மஞ்சள் கலந்த நீரை சில பேர் வந்து நிறைய பேர் மாட்டு சாணத்தில் சாணம் கலந்த நீரை தண்ணீர் தெளிப்பாங்க. ஏன்னா மகாலட்சுமியோட அம்சம் பசுமாட்டோட சாணம். ஸோ மா சாணம் கலந்த நீரால் தண்ணி தெளிக்கிறதுனால மகாலட்சுமியே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அழைக்கிறதுக்காக செய்கிறதா அர்த்தம். இந்த காலகட்டங்களில் நகரங்கள்லாம் வந்து நமக்கு சாணம் கிடைக்கிறது கிடையாது. அதனால் மஞ்சள் கலந்த நீரால் பொதுவாக எல்லாருமே இந்த வாசல் தெளித்து கோலம் போடுறது அப்படிங்கிறது ஐஸ்வர்யத்தை பெருக்கக்கூடிய ஒரு விஷயம். இறை மகாலட்சுமி தாயாரை இறை அவனை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அழைக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு முறையான காரியம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அமாவாசை தினத்தில் நம்ம இந்த மஞ்சள் கலந்த நீரால் வாசல் தெளிக்கிறது அப்படிங்கிறத தவிர்த்துடணும். ஏன்னா இன்றைய தினம் முதல்ல நம்ம வந்து முன்னோர்களை தான் வீட்டுக்கு அழைச்சி வழிபாடு செய்யணும். ஸோ மாலை வேளையில் தான் நம்ம வந்து இறை வழிபாடு செய்யணும். அதனால் நம்ம காலையில் வெறும் நீரால் தண்ணீர் மட்டும் தெளிக்கணும். கோலம் கண்டிப்பாக போடக்கூடாது. ஏன்னா முன்னோர்கள் வந்து நமக்கு ஆசி வழங்குறதுக்காக ம நம்மளோட சந்ததிகள் நம்மளை நினைக்கிறாங்களா, நம்மளை நினச்சி இன்றைக்கி வழிபாடு பண்ணுறாங்களான்னு பார்க்குறதுக்காக பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு இறங்கி வருவாங்களாம். ஸோ அப்போ நம்ம வாசலில் கோலமிட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் கோலமிட்டு நம்ம கொண்டாட்டமாக இருக்கிறதாகவும் அவங்கள பற்றின நினைப்பு நமக்கு இல்லை அப்படிங்கிறதுனாலையும் மனசு சஞ்சலப்பட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வராமலே திரும்பி போயிடுவாங்களாம். ஸோ அதனால் கண்டிப்பாக காலை வேளையில் கோலம் போடக்கூடாது. சில பேர் இந்த காவி கோலம் போடுவாங்க, அதுவுமே தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. மறந்தோ இல்லை தெரியாமலோ கோலம் போட்டிருந்தவங்க கூட அதற்கப்புறம் நீங்கள் தண்ணீர் தெளித்து அந்த கோலத்தை அழைச்சிடுறது ரொம்பவும் நல்லது. மாலை வேளையில் நீங்கள் மஞ்சள் கலந்த நீரால் தண்ணீர் தெளித்து அழகாக கோலம் போட்டு மாலை ஆறு மணிக்கு நீங்கள் விளக்கேற்றி வச்சு இறை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் உகந்த ஒரு விஷயம். ரெண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம காலையில் இறை வழிபாட்டுக்காக தீபம் ஏற்றி வச்சு இறை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத தவிர்க்கணும். ஏன்னா நம்ம முன்னோர்களோட வழிபாடு தான் ஃபஸ்ட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் உங்கள் வீட்டில் முன்னோர்களோட படம் இருந்ததுன்னா அதை சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு அவங்களுக்கு நேராக நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு பூக்களால் மாலை போட்டு நீங்கள் தீ இது பண்ணலாம், வழிபாடு செய்யலாம். துளசி, கருந்துளசி கிடைக்கிறவங்க துளசி கொண்டு கூட நீங்கள் முன்னோர்களுக்கு மாலை போட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணி நீங்கள் இறை வழிபாடு செய்யலாம். அதே சமயம் சுவாமி பூஜை அறையில் நீங்கள் வந்து முன்னோர்களோட படம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை நீங்கள் சுவாமி படத்துக்கு மேலேயோ இல்லை சுவாமி படத்துக்கு இணையாகவோ வைக்கவே கூடாது. ஏன்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு இருந்தாலும் இறைவனுக்கு கீழே தான் நம்ம முன்னோர்களை வைக்கணும். அதனால் பூஜை அறையில் இறை வழிபா என்னோட பூஜையில் நம்ம சுவாமி படங்களுக்கு கீழே ஏதாவது ஷெல்ஃப் இருந்தால் அங்கேயோ இல்லை பக்கத்துலேயோ நீங்கள் பூஜை அறைக்கு பக்கத்தில் கீழேயோ சுவாமி படங்களுக்கு தாழ்வான பகுதியில் தான் நீங்கள் அதை வைக்கணும். பூஜை அறையில் வெளியில் நீங்கள் வைக்கும்போது அதை நீங்கள் உயரமாக கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முகச்சவரம் செய்கிறது, ஹேர் கட் பண்ணுறது இதையெல்லாம் செய்யவே கூடாது. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து முன்னோர்களுக்கான அபசகுணமான விஷயங்களாக கருதப்படலாம், அது செய்யக்கூடாது. அதே சமயம் தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். வருடத்திற்கு ஒரு முறை இறந்தவர்களோட அந்த திதி நாளில் நம்ம திதி கொடுக்கல அப்படின்னு சொன்னாலும் இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சு நமக்கு பரிபூரணமான அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சிறிதுமே ஐயமில்லை. அடுத்ததாக இன்றைக்கி நம்ம எல்லாருமே வந்து முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைச்சு வச்சு நம்ம படையல் போடுவோம், அமாவாசை படையல் அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை செய்கிறோம் அப்படின்னாலும் அதில் நம்ம சில தவிர்க்க வேண்டிய உணவுகளும் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு நம்ம தனிப்பதிவில் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நம்ம முன்னோர்களுக்கு படையல் போட்டு அந்த படையல் இருந்தால் நம்ம காகத்துக்கு சாதம் எடுத்து வைக்கணும். ஸோ முன்னோர்களுக்கு செஞ்ச படையலில் எல்லாத்தையுமே அந்த இலையிலிருந்து ஒரு சிறிய இலையில் நம்ம என்னென்னலாம் செஞ்சுருக்கோமோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதை வச்சு நம்ம காகத்துக்கு செய்யணும், உணவு வைக்கணும். சில பேர் வந்துட்டு வீட்டில் சமையல் அறையிலிருந்து நம்ம படையல் சாப்பாடுலேருந்து எடுக்காமல் சமையல் அறையில் இருக்கக்கூடிய பாத்திரத்துலேருந்து உணவு வகைகள் எடுத்து வைப்பாங்க. அதை செய்யவே கூடாது. முன்னோர்களுக்கு செஞ்ச அந்த படையல் சாப்பாடுலேருந்து நம்ம எடுத்து வைக்கணும். ஸோ அதை காகம் சாப்பிட்றது மூலயமா நம்ம முன்னோர்களே நம்ம படையல் செஞ்ச சாப்பாடை சாப்பிட்றதா ஒரு ஐதீகம். ஸோ கூடவே நம்ம காகத்துக்கு ஒரு சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒன்று. அது போக நம்ம செய்யக்கூடாத இன்னொரு விஷயம் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அமாவாசை தினத்தில் ஒரு கடினமான வேலைகளோ இல்லை கூர்மையான ஆயுதங்களால் நம்ம செய்யக்கூடிய வேலைகளெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா கடினமான வேலைகளை செய்யும்போது ஏதாவது காயம் ஏற்பட்டால் அமாவாசை தினங்களில் அந்த காயம் ஏற்படும் போது அது ஆறுவதற்கான காலம் வந்து தாமதமாகும். அதனால் இந்த ம நாட்களில் எந்த காயமும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற உடல் உபாதையும் உண்டாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடினமான வேலைகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்ம இன்றைய தினம் அமாவாசை தினங்களில் பிறருக்கு கடன் கொடுக்கிறதோ கடன் வாங்குறதோ செய்யவே கூடாது. ஏன்னா அமாவாசை அப்படிங்கிறதே நம்ம வந்துட்டு சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய அந்த ஒரு நாள். ஸோ அன்றைய தினம் சூரிய பகவானோட ப்ளஸ் சந்திர கிரக பகவானோட அந்த கிரக சூழ்நிலைகள் எல்லாமே ரொம்பவும் வலுவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன விஷயங்களை செய்கிறோமோ அது மீண்டும் மீண்டும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கடன் வாங்குறதையோ கடன் கொடுக்கறதையோ தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. அதே சமயம் இன்றைய தினம் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு தானம் ஐ மீன் தானம் செய்கிறது ரொம்ப நல்லது. என்னென்னலாம் தானம் செய்யலாம்னா, குறைந்தபட்சம் ஒரு தண்ணீர் பாட்டிலாவது நீங்கள் தானம் செய்யலாம். காலை நேரத்தில் பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. முடியாதவங்க உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ ஒரு ரெண்டு வாழைப்பழமாவது நீங்கள் பசுவுக்கு வாங்கி கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. நான் கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா. Thank you.